வணக்கம் வணக்கங்க. நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சைட் விசிட்டிங்க. இன்றைக்கி ஒரு நாள் என் கூட வாங்க, முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு, ஃபாரஸ்ட் ஏரியா, நடுவில் ரோடு, அதில் பைக்கு, மழை சாரல், எவ்வளோ சூப்பராக இருக்கும் நீங்களே ஃபீல் பண்ணி பாருங்களா. இது பார்த்தீங்கன்னா திருமுக்கூடலுங்க. அதாவது திருமுக்கூடலில் நிறைய விசேஷம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று ஆறுகள் ஒன்றாக கூடுற இடம்ன்றதுனால இந்த இடத்துக்கு திருமுக்கூடல்னு பேருங்க. இந்த ஆத்தங்கரைக்கு தென் திசையில் பார்த்தீங்கன்னா திருமுக்கூடலோட எல்லை, இதே வடக்கு திசையில் பார்த்தீங்கன்னா பழைய சீவரம்ங்கிற ஊரோட எல்லை. அதாச்சும் பழைய சீவரம் அப்படின்றது பழைய சிவன்புரம்ங்கிறது நாளடைவில் பார்த்தீங்கன்னா பழைய சீவரம் அப்படின்னு ஆயிடுச்சுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மூன்று ஆறுகள், என்னென்ன ஆறுகள் கூடுதுன்னு பார்த்தீங்கன்னா பாலாறு, செய்யாறு, வேகவதி ஆறு. இதில் பாலாறு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்திலேருந்து கோலார் மாவட்டத்து நந்திமலையிலேருந்து உற்பத்தியாகி அப்படியே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி ஆந்திராவுக்கு வந்துடுது. ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துடுது. தமிழ்நாட்டில் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் தொடங்கி காஞ்சிபுரம் வழியாக ட்ராவல் பண்ணி செங்கல்பட்டு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி கல்பாக்கம் பக்கத்தில் வாயலூர்ன்ற இடத்துல பார்த்தீங்கன்னா வங்கக்கடலில் கலந்துருதுங்க. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுது இந்த பாலாறு. அதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா வேகவதி ஆறு ஜாயிண்ட் வருது. எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலைகள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதிலிருந்து தொடங்கி காஞ்சிபுரம் மாவட்டம் வழியாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு கிலோமீட்டரில் இந்த திருமுக்கூடலில் வந்து ஜாயின் பண்ணுதுங்க பாலாற்றுல. அங்கேருந்து அது இந்த பாலாறில் கலந்து போய் ஒன்றா வங்கக்கடலில் கலந்துருது. இந்த செய்யாறு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா செய்யாறு பார்த்தீங்கன்னாக்கா திருப்பத்தூர் மாவட்டத்தில் கிழக்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஆரம்பிக்குது. அதாவது ஜவ்வாது மலையில் தொடங்கி போலூர் சோழவரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி திருவண்ணாமலை ஃபுல்லாக வந்து அப்படியே காஞ்சிபுரம் அப்படியே தோராயமாக கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டரில் வந்து இந்த திருமுக்கூடலில் வந்து பாலாறு கூட சேருது. இங்கேருந்து ஒரே ஆறா பாலாறா ஒன்றா சேர்ந்து வங்கக்கடலில் போய் கலந்துடுறாங்க இவங்க. இதுதாங்க இவங்களுடைய வரலாறு. அப்படியே பார்த்தீங்கன்னா சைட் விசிட்டிங் வந்துட்டேங்க. சைட் விசிட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த ஐயா வேலையாவோடைய மகன் திரு செந்தில்குமார், இவரும் பார்த்தீங்கன்னா தமிழ் ஆசிரியருங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சென்ட் இடம் இருக்குது அப்படின்னாரு. அந்த இடத்துல என்னென்ன நடவு பண்ணலாம் அப்படிங்கிறத மாதிரி நம்மளை வந்து ஐடியா கேட்ட உடனே நம்ம அதையெல்லாம் சுற்றி பார்த்து அவருக்கு ஐடியா கொடுத்தோங்க. இப்போ வந்து மழை ஸ்டார்ட் ஆயிருச்சு, அதனால் வந்து இந்த மழையெல்லாம் மூடிட்டோம். இது பார்த்தீங்கன்னா மலை சருவில் இருக்குது இவங்களோட இடம். பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே அந்த பழைய சீவரத்தோட மலை இருக்கிறதுனால அந்த மழை ஊற்று தண்ணியெல்லாம் வருங்கிறதுனால இப்போ எதுவும் நடவு பண்ண வேணாம், நம்ம ஜனவரி பிப்ரவரியில் நடவு பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவை கொடுத்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பரோட தோட்டம். அந்த நண்பரோட தோட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தென்னைகள் நிறைய, கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி எட்டு தென்னை வச்சுருக்கிறாங்க, மா வச்சுருக்கிறாங்க, எலுமிச்சை வச்சுருக்கிறாங்க, கலப்பு செடியெலாம் வச்சுருக்கிறாங்க. இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு அதை விசிட் பண்ணுங்க. அதை விசிட் பண்ணிவிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான ஐடியாக்கள்லாம் சொல்லிவிட்டு அப்படியே அவருடைய இன்னொரு நண்பரோட இடம் பார்த்தோம். ஒரு ஒரு ஏக்கர் வாங்கி வச்சுருக்கிறாங்க. அந்த ஒரு ஏக்கரில் என்னென்ன செடிகள் நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மண் வளம்லாம் பார்த்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. அப்படியே கிளம்பி வந்தாக்கா வல்லக்கோட்டை முருகர் கோயிலுங்க. அதாவது காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் வல்லக்கோட்டை. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு வருஷங்களுக்கு மேலே பழமையான முருகர் கோயிலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கர்ப்பகிரகத்தில், அதாவது இந்தியாவிலேயே கருவறையில் மூலவர் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு அடி உயரம் செலவு கொண்டதுங்க. அதாச்சும் கர்ப்பகிரகத்தில் ஏழு அடி உயரத்தில் நிற்பார் முருகர். கூடவே பார்த்தீங்கன்னாக்கா வள்ளி தெய்வானை அவங்களும் நிற்பாங்க. ரொம்ப சக்தி ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. மூணு பேராக ஒன்றா நிற்கும் போது ரொம்ப சப்போர்ட்டிவாக ரொம்ப சக்தியோடு இருப்பார். அவர்கிட்ட ஒரு தரிசனத்தையும் அருளையும் வாங்கிட்டு அப்படியே நம்ம இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா மொட்டை ராஜேந்திர அண்ணங்க, நடிகர் மொட்டை ராஜேந்திர அண்ணன். நாம தாங்க ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இங்கே செடிகள் நடவு பண்ணி கொடுத்தோம். சரி போகிற வழி தானே, செடிகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வந்தோம். இங்கே பார்த்தா கேட்டு பூட்டி இருக்குது. சரி திரும்ப வரும்போது பார்த்துக்கலான்னு அப்படியே கிளம்பிட்டாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பூண்டி டேமுங்க. அதாவது பூண்டி நீர்த்தேக்கம்னு சொல்லலாம், இல்லாட்டி சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவள்ளூர்லேருந்து ஊத்துக்கோட்டை போகிற வழியில் பூண்டி இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா எதுக்காக இந்த ஏரி நீர்த்தேக்கம் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் சென்னையில் ரொம்ப குடிநீர் பஞ்சம் வந்துருச்சுங்க. அதாச்சும் தண்ணிக்கு குடிநீருக்கு குடிக்கிற தண்ணிக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ சென்னையோட மேயராக இருந்தவர் திரு சத்தியமூர்த்தி அவர்கள். அவர் என்ன பண்ணுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கொசஸ்தலை ஆறு குறுக்கே, அதாவது கொசஸ்தலை ஆறு பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் நம்ம காவேரி பாக்கத்துலேருந்து திருவள்ளூர் மாவட்டம் வழியாக வருது பார்த்தீங்களா, அந்த கொசஸ்தலை ஆறுக்கு இடையிலேயே வந்து இந்த பூண்டி நீர்த்தேக்கத்தை கட்டுறாங்க. இது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி கட்டியிருக்கிறாங்க. சென்னை குடிநீர் ஆதாரமாக இது கட்டப்பட்டதுங்க. மொத்தம் கொள்ளளவு பார்த்தீங்கன்னாக்கா மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஓரு மில்லியன் கன அடிங்க. இது ஆழம், அதாச்சும் ஆழம்னு சொல்லலாம் இல்லை உயரம்னு சொல்லலாம், முப்பத்தி அஞ்சு அடிங்க. இது பூண்டி நேர் நீர்த்தேக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா கொசஸ்தலை ஆறு மூலியமாகவும் கிருஷ்ணா நதி நீர் மூலமாகவும் தாங்க தண்ணியே வருது. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எப்படி கொசஸ்தலை ஆறு கொசஸ்தலை ஆறு பார்த்தீங்கன்னாக்கா கொற்றலைன்னு சொல்லலாம், குயத்தலைன்னு சொல்லலாம், அதாவது குரல் தலைன்னு சொல்லலாம். இங்கே இந்த ஆத்தங்கரையோரம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கற்கால மனிதர்கள் வாழ்ந்தாங்கன்ற ஒரு சுவடெல்லாம் இருக்குன்னுட்டு இப்பயும் போய் நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா அதை ஒரு காட்சி பொருளாக பார்த்துட்டு வராங்க. அதுக்கு நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அதாச்சும் ஆன்லைன் புக்கிங்லாம் பண்ணி ட்ரெக்கிங் போகிற மாதிரி இந்த கற்கால மனிதர்கள் வாழ்ந்த இடம், அந்த குகைகள்லாம் வந்து இப்போ நிறைய பேர் பார்த்துக்கிட்டு வராங்க. அதாவது சீத்தனஞ்சேரி சீத்தனஞ்சேரி பக்கத்தில் அந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த கற்கால மனிதர்கள் வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த கொசஸ்தலை ஆற்றங்கரையோரங்களில் அந்த மலைகளிலும் வாழ்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொசஸ்தலை ஆறு பார்த்தீங்கன்னாக்கா வேலூர் மாவட்டம் காவேரி பாக்கத்துலேருந்து தொடங்குதுங்க. அதாவது வேலூர் மாவட்டத்தில் பாலாறில் பிரிஞ்சு, பாலாறுலேருந்து கிளை ஆறாக பிரிஞ்சு காவேரி பாக்கம் ஏரி நிரம்பி அந்த ஏரியிலேருந்து ஒரு ஆறாக உருவாகி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து திருவள்ளூர்லேருந்து சென்னை வந்து சென்னையிலேருந்து கடலை கடலில் கலக்குதுங்க. இந்த கொசஸ்தலை ஆறு மூலியமாகவும் நம்ம பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா திரு சத்தியமூர்த்தி நீர்த்தேக்கம் அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணா நதி நீர், அதாவது அதாவது கிருஷ்ணா நதி நீர் கால்வாய் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கிருஷ்ணா நதி நீர் கால்வாய் எங்கேருந்து வருது பார்த்தீங்கன்னா ஆந்திரா மாநிலத்திலேருந்து வருதுங்க. அதாவது கண்டலேறு டேம், அதாவது கண்டலேறு அணைக்கட்டுலேருந்து நம்ம பூண்டி நீர்த்தேக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணா நதி நீர் கால்வாய் மூலியமாகவும் தண்ணி வருதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா பெரியபாளையம் ரோடு பிடிச்சி தண்டலம் காக்காவாக்கம் அப்படிங்கிற ஊருக்கு போயாச்சுங்க. அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ஆர்கேஎஸ் பிரசாத் அவர் பார்த்தீங்கன்னாக்கா ஹைதராபாத்தில் வேலை செய்கிறாங்க. இங்கே வந்து ஒரு எட்டு ஏக்கர் இடம் இருக்குது, சொந்த ஊர் இது. அதில் வந்து நான் உங்கள் யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்தேன், எனக்கு வந்து செடிகள் நடவு பண்ணி தரணும் அப்படின்னு கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போய் பார்த்தீங்கன்னா கழனியில் அங்கங்கே மண்ணெல்லாம் செக் பண்ண, மண்ணெல்லாம் தோண்டி மண் வளத்தை பற்றி பரிசோதனை பண்ணோம், இதுக்கு என்னென்ன செடிகள் வரும் அப்படின்ட்டு. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மழை காலங்களில் வந்து இங்கே கண்டிப்பாக தண்ணீர் தேங்கும், அவருடைய எட்டு ஏக்கர் நிலத்துலையும் தண்ணீர் தேங்கும் அப்படின்ட்டு கடைசியாக வந்து அந்த எட்டு ஏக்கர் சுற்றுல இடையில வர்ற வரப்புகளில் செடிகள் நடவு பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்னென்ன செடிகள்னு பார்த்தீங்கன்னாக்கா தென்னை நடவு பண்ணலாம், மா நடவு பண்ணலாம், கொய்யா நடவு பண்ணலாம், சப்போட்டா நடவு பண்ணலாம். அந்த மாதிரி முடிவெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் பெரிய பெரிய கன்றுகளாக நடவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஐயா நல்ல ஒரு உபசரிப்புங்க, நல்ல அருமையான உபசரிப்பு. உட்காந்து பேசணும். பேசுனதில் என்ன முடிவு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இப்போது இந்த நவம்பர் டிசம்பர்லலாம் வந்து மழை பெஞ்சு தண்ணீர் நிற்கும் அப்படின்றதுனால பிப்ரவரி மார்ச்சில் செடிகள் நடவு பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்துட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேங்க. அங்கேருந்து எங்கே கிளம்பி வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பெரியபாளையங்க. இவ்வளோ தூரம் வந்துட்டோம், பவானி அம்மாவை பார்க்கலன்னா ரொம்ப தப்பு இல்லைங்களா? அதனால் அப்படியே வந்து பெரியபாளையம் பவானி அம்மனை தரிசிக்க வந்துட்டேங்க. அதாவது ஆரணி ஆற்றங்கரையோரம் அமைஞ்சிருக்குங்க இந்த கோவில். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அம்மன் பார்த்தீங்கன்னா புத்துலேருந்து சுயம்பா வந்தாங்க அப்படின்ற ஒரு விஷயந்தான் எனக்கு தெரியும். மற்றபடி எனக்கு விரிவான விளக்கங்கள் தெரியாது. ஆற்றங்கரையோரம் அழகாக அமர்ந்திருப்பாங்க, பக்தர்களுக்கு அவ்வளவு அருள் பாலிப்பாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோவிலெலாம் வந்து புதுப்பிக்கிறாங்க, அழகாக புதுப்பிச்சு நல்லா பெருசாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் சின்ன வயசில் வந்தது இங்கே நைட்டெல்லாம் தங்கியிருக்கிறோம். இது அதோட இப்போ இந்த வழியாக வரும்போது அம்மாவோட தரிசனத்தை வாங்கிட்டு அப்படியே கிளம்பியாச்சுங்க. அப்படியே கிளம்பி எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா பசி எடுத்துருச்சு. பசி எடுத்தால் என்ன பண்ணணும், சாப்பிட்டு தானே ஆகணும். சரி, பெரிய பாளையத்தில் சுற்றி சுற்றி பார்த்தோம்னா வெஜ்ஜு ஹோட்டல் கிடைக்கவே இல்லை. அப்புறம் ரொம்ப தூரம் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீனிவாசா அப்படின்ற ஒரு சைவ ஹோட்டல் இருந்துச்சுங்க. சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. நூறுரூபா தான் வாங்கினாங்க. சாப்பாடு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. அப்படியே சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்புறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் நம்ம முருகர் கோயில் தாங்க, சிறுவாபுரி முருகர் கோயிலுங்க. அதாவது சிறுவாபுரி முருகர் கோவிலுங்க. இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பழமையான கோவில்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ராமாயணத்தில் வருவாங்க இல்லையா, அந்த லவ குச அப்படின்ட்டு லவ குசலன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இருவரும் பார்த்தீங்கன்னா சிறுவர்களாக இருக்கும்போது போர் புரிஞ்சாங்க இங்கே. அதாச்சும் இரண்டு சிறுவர்கள் போர் புரிஞ்சதுனால சிறுவாபுரி சிறுவாபுரின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சிறுவாபுரி கோவில் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளூர் மாவட்டத்தில் சின்னம்பேடுங்கிற ஊரில் இருக்குங்க. சிறுவாபுரி முருகரை பார்த்துட்டு அப்படியே கோபுர தரிசனம், பின்னாடி சூரியன் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது, அந்த உச்சியில் அருமையாக இருக்குங்க. அப்படியே அவர்கிட்ட ஒரு தரிசனத்தை வாங்கிக்கிட்டு அப்படியே வர வழியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நடவு பண்ண செடிகளை பார்வையிடலான்னு வந்தாச்சுங்க. அதாச்சும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கோட்டைக்குப்பம் அப்படிங்கிற ஒரு ஊர். கோட்டைக்குப்பம்னா ஜனபசத்திரம் கூட்டுரோடுக்கு பக்கத்தில் இருக்குது கோட்டைக்குப்பம் அப்படின்ட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மூன்றரை ஏக்கர் வந்து செடிகள் நடவு பண்ணோம். ஆனால் இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சாக தாங்க நடவு பண்ணோம். அதாவது இது இங்கே வந்து செடிகள் வராது அப்படின்ட்டு. அதுலேயே பார்த்தீங்கன்னா சாத்துக்குடி நம்ம நடவு பண்ணியிருக்கிறோம். அருமையாக காய்ச்சிருக்கு பாருங்கள், சூப்பராக அவ்வளோ அருமையாக காய்ச்சிருக்கு. ஏன் இவ்வளோ பெருமையாக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கிக்கிட்டே இருக்கும். மழை காலமாக இருக்கட்டும், மழை இல்லாமல் இருக்கட்டும். பாருங்கள் பக்கத்து கழனியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாகவே நெற்பயிர் வைக்கிற இடங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கொய்யா தோப்பு வச்சு கொடுத்தோம். அதுக்கப்புறம் மற்ற கலப்பு செடிகள் தென்னை நிறைய நடவு பண்ணோம். அதுக்கப்புறம் மாமரங்கள் நடவு பண்ணோம், எலுமிச்சை நடவு பண்ணோம். இந்த மாதிரி நிறைய செடிகளை நடவு பண்ணி ஒரு சேலஞ்சாகவே வந்து மரங்களை உருவாக்கணும். பாருங்கள் எவ்வளோ அருமையாக கா மரங்கள் உருவாகியிருக்கு. அழகாக கொய்யாக்காயெல்லாம் காய்ச்சிருக்கு. அப்படியே கொய்யாக்காவெல்லாம் பறித்து சாப்பிட்டுட்டு அங்கேருந்து அப்படியே பைக் எடுத்துகிட்டு பூந்தமல்லி பைபாஸை பிடிச்சி அப்படியே கிளம்பி வந்தாச்சுங்க. என் கூட பயணம் பண்ண அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Golden Sujithra nursery garden சார்பாக நன்றி, நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.